வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி, ஃபேஸ் ரீடர். முக கணிதம் மூலியமா உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? ஏன்னா வசீகர தோற்றம் வந்து ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க. 1000 ஸ்தலங்கள் சென்றாலும் நமக்கு பலன் தரக்கூடிய தெய்வம் யாருன்றதை அந்த முக லட்சணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ அந்த முக பாவனையை வச்சு சாமுந்திரிக லட்சணத்திற்கு ஏற்ப உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், உங்களுக்குரிய அந்த விருட்சம் என்ன, என்ன கணத்துல நீங்க வரீங்க, இது எல்லாமே நாங்க கணிச்சு சொல்றோம். அது ஆன்லைன் மூலியமா. நம்மளோட SRISHTI OLI devotional shop எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான டெட் எண்ட், வளர்ச்சிக்கான முழுமையான பாதையை பார்க்க முடியும். வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. மற்றபடி பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல ஏற்றங்களையும் பெற முடியும். எதனாலனா சிருஷ்டி ஒளி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க, காது பட எக்கச்சக்க பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்க யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். சில பேர் நேர்ல வந்து ரிவ்யூ கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க பயனடைஞ்சு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் இப்படிலாம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணுன்றதான் என்னோட ஆசை. எதனாலனா சித்தர் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல ஒவ்வொரு பொருளுமே முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி அதுக்குரிய மூலிகை தைலங்களை வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி மந்திர உச்சாரணங்களுக்கு அதுக்கு மந்திரம் இருந்தா மந்திரங்களை உங்களுக்கு தாரவார்த்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிகளை இங்க குருவோட அனுகிரகத்தினாலும் குருமார்களின் ஆசையிலையும் உங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிருஷ்டி ஒளியில நீங்க இதை பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வழிபாடு பண்ணா என்ன கிடைக்கும் அப்படின்றது. அதாவது வெளிநாட்டு யோகம் அப்படின்றது எல்லாருக்கும் அமையறது கிடையாது. அதிர்ஷ்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சுக்கிரனோட அனுகிரகம்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா வியாழன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எல்லாருக்குமே பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானை தெரியும். அந்த குரு பகவான்ல வந்து பாத்தீங்கன்னா அங்காரகன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த 3 பேர் வருவாங்க. இதுல இந்த சுக்கிரனோட அனுகிரகம் இருந்தாதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு யோகம். அதுக்கடுத்தது கல்வியில நல்ல மேன்மை அடையணும், என் குழந்தை நல்லா பளிச்சுன்னு படிக்கணும், 4 பேர் மதிக்கத்தக்க ஒரு படிப்பு படிக்கணும், ஒரு நல்ல உயர் கல்விகளை படிக்கணும், நிறைய டிகிரிஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு தான் இந்த வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் நேரம் எப்படின்னா காலையில 11:45 இருந்து மதியானம் 12:15 வரையும் இருக்கு. ஸோ இந்த நேரத்துல 2 அகல் விளக்கு, மஞ்சள் திரி, மறுபடியும் சொல்றேன், பஞ்சு திரி எடுத்து வச்சு மஞ்சள். இப்ப திங்கக்கிழமைன்னா நீங்க வெள்ளை திரி போடணும், சிவப்பு திரி வந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை வந்து பாத்தீங்கன்னா பச்சை திரி, வியாழக்கிழமை மஞ்சள் திரி. இந்த மஞ்சள் திரி போட்டு நீங்க அதாவது ஒரு விளக்குல வந்து 2 திரி போடணும், இன்னொரு விளக்குல 2 திரி, மொத்தம் 4 திரி வரும். ஸோ 2 திரி 2 திரியில நீங்க வந்து நெய் ஊற்றி இது பண்ணலாம். இப்போ கல்வியில மேன்மை அடைகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிருஷ்டி ஒளியில தைலங்கள் இருக்கு. என்ன தைலம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் திறமையை பளிச்சிட, புத்தி கூர்மையை அதிகரிக்க, தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க, மனதை ஒருநிலைப்படுத்த, இந்த மாதிரி ஆயில்ஸை வாங்கி நீங்க மிக்ஸ் பண்ணி அந்த ஆயில ஊற்றலாம். இப்போ வெளிநாடு யோகம்னா அதிர்ஷ்டம் விரைவில் வர, தடைகள் இன்றி வளர, இந்த மாதிரி ஆயில்ஸை வந்து நீங்க இது பண்ணிக்கலாம். ஸோ வெளிநாடு யோகம்னா எல்லாராலையும் வெளிநாட்டுக்குள்ள பறந்துட முடியாதுங்க. இப்போ என்னதான் பணங்காசுகள் இருந்தாலும் சில பேரால விமானத்துல போகக்கூடிய இந்த யோகம்ன்றது கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த விமானத்துல போகக்கூடிய அந்த யோகத்தையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ட்ரிப்பாவோ இல்லைன்னா வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவோ இல்லை எஜுகேஷன் மூலியமாகவோ ஏதோ ஒரு மூலியமாக நீங்க அந்த விமானத்துல ஒரு கண்டம் விட்டு இன்னொரு கண்டம் போய் அந்த இடத்துல உங்க வருமானங்களை அதிகரிச்சு உங்க நாலேஜ் வாஸ்ட் நாலேஜா கொண்டு வரத்துக்கு இந்த யோக பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான அந்த முகூர்த்தம் தான் இந்த வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்தம். அதாவது தட்சிணாமூர்த்தி வந்து பேச மாட்டாருங்க. அவருக்கு கீழே 4 பேர் இருப்பாங்க, அவங்க பேரு சனந்த முனிவர்கள் அப்படின்னு பேரு. அவர் மௌனத்திலேயே பதில் சொல்லுவாராம். அதே போல சுக்கிர திசை நடந்தா யோகக்காரன் அடிச்சு தூள் கழுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த 2 நட்சத்திர அந்த 2 இந்த குருமார்கள் இந்த வியாழக்கிழமையில நம்ம கேட்கிறோம். இப்ப கல்விக்கு வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியும், வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடிய அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானையும் ஒரு சேர வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அந்த நட்சத்திரம் தான் இந்த வியாழ அபிஜித் நட்சத்திரம், அந்த அபிஜித் முகூர்த்தம். ஸோ இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம எல்லோ கலர் வஸ்திரத்தை, அதாவது மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிஞ்சு அந்த நேரத்துல மனமுருக நம்ம குழந்தை நல்லா படிக்கணும், நல்லா கல்வியில வாஸ்ட் நாலேஜ், அதாவது டீப் நாலேஜ், அதாவது புரிந்து படிதல்னு பேருங்க. மக்கடிச்சு கடகடன்னு கொட்டுறது கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சி நிறுத்தி நிதானமா அதை ஆராய்ஞ்சு அதை படிக்கும் பொழுது அதுல வந்து நல்ல ஒரு ஞானவானா, நல்ல 4 பேர் மதிக்கத்தக்கக்கூடிய அதுல வந்து ஒரு நுணுக்கங்களை தெரிஞ்சு அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணா மார்க் வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்க் ஸ்கோர் பண்றது மட்டும் இல்லாம அவங்களோட நாலேஜை கொண்டு மெல்ல மேல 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 படிக்கிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிகிரி வாங்கியிருப்பாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 3 டிகிரி 4 டிகிரி ஸ்டில் now learning தான். நீங்க நிறைய டாக்டர்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க பாட்டுன்னு டிகிரி போட்டுட்டே இருப்பாங்க. அந்த டிப்ளமா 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 அணிஞ்சு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ படிப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த கலைவாணியோட அனுகிரகம் வேணுங்க. அந்த கலைவாணி அனுகிரகம் இருந்தாதான், ஏன்னா அந்த கலைவாணி அனுகிரகம் பண்ணால் ஒழிய ஒருத்தருக்கு நாலேஜ் வராது. அதாவது ஞானங்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து கல்வி செல்வம் கிடைச்சதுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம், அதாவது பண செல்வம் வராது. ஸோ பண செல்வமும் கல்வி செல்வமும் ஒரு சேர வேணும்னா குருவின் அனுகிரகம் என்ன. ஏன்னா குருவுக்கு மட்டும்தான் தெரியுமா இன்னாருக்கு இது கொடுத்தா நல்லா இருக்கணும். இப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு எனக்கு ஆசை இருக்கு, எனக்கு திறமை இருக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த யோகம் வேணும் இல்லையா? எல்லாருக்கும் அந்த யோகம் அமையாது இல்லையா? ஸோ அந்த யோகம், அந்த பிராப்தம், அந்த பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் வியாழக்கிழமையில வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம்.
இந்த வெளிநாட்டுக்கு போகணும், என் குழந்தை வெளிநாட்டுக்கு போகணும், நானும் என் கணவரும் வெளிநாட்டுக்கு போய் இந்த இடத்துக்கு நான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நீங்க வேண்டுங்க, நிச்சயமா நடக்கும். ஏன்னா நம்மளோட எண்ண அலைகளுக்கு பவர் உண்டுங்க. There is a waves, it's called positive and negative waves. Positive could be done in the positive waves, negative could be done in a negative manner. So நீங்க நினைக்கிறதா, நீங்க ஒருத்தவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் மனசார நினைச்சு பாருங்களேன், அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதுவே அவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு ஒரு தாட் ப்ராசஸ் வச்சு பாருங்களேன், அவங்க உண்மையிலே நல்லா இருக்க மாட்டாங்க. ஏன்னா எண்ணங்களுக்கு அது வந்து வலிமை உண்டுங்க. ஒரு மனிதன் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்கும். முதல்ல நீங்க உங்களை நம்பணும், அதுக்கப்புறம் தான் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். இது வந்து என் குரு சொன்னது. நம்ம எப்ப நம்மளை நம்புறோமோ நமக்குரிய, அதாவது பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வந்து மோகினி அவதாரம் எடுத்து இருக்கிற எல்லா அசுரர்களையும் ஏமாத்தி அந்த தேவர்களுக்கு வந்து அமிர்தத்தை கொடுக்கும் பொழுது சிவபெருமான் கேட்கிறாராம், அதாவது உலகத்திலே எல்லா பெண்ணையும் விட நீங்க ரொம்ப அழகா இருந்தீங்களா, அது எப்படின்றது எனக்கு காட்டுங்கன்னும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன் என்ன வேணாரா, என்னுள் இருக்கும் தாயே என்னிலிருந்து வெளிப்படுவாய் நீயே அப்படின்னு சொன்னார். எல்லா மனிதனுக்குள்ளேயும் ஒரு அம்மா இருக்கா. ஸோ வலது பாகம் வந்து ஆணும் இடது பாகம் வந்து பெண்ணும் இருக்கிறதுனால நீங்க மனதார உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாக்தேவி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவியை மனதார பூதித்தாள், அந்த மனதார வேண்டினா, உங்க குழந்தைக்காக வேண்டினா, அந்த முகூர்த்த நேரத்துல அந்த குழந்தைக்குரிய விஷயங்களை அந்த அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவா, குரு அனுகிரகம் பண்ணுவார். குரு பார்க்கில் தான் கோடி நன்மை, குருவை பார்த்தாதான் கோடி நன்மை கிடைக்கும். ஸ்கூலுக்கு போனாதான் படிக்க முடியும். ஸோ அந்த ஈர்ப்பு, அந்த ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், நம்ம வந்து நல்லா படிக்கணும், நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாற்றணுன்ற எண்ணத்தை நீங்க விதைக்கணும். அது எப்படி விதைக்கணும்னா இறைவன் இடத்துல சொன்னாதான் மனசு இப்படின்ற செகண்டுக்குள்ள மாத்துங்க. அந்த மாற்றத்தை தரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்தம். ஸோ இந்த நேரத்துல நீங்க மனதார வேண்டும் போது அது நடக்கும். அதே போல வெளிநாட்டுக்கு போனோம், சுகபோகமா வாழக்கூடாது, அங்க சம்பாதிக்கணும், அங்க சேர்த்து வைக்க, இதுக்கு சம்பாதிக்காத, இங்க நம்மளோட இடத்துல சேர்த்து வச்சு நம்ம 4 பேர் மதிக்கத்தக்க ஒரு உயர்ந்த வாழ்க்கையில ஒரு கம்பெனிஸ், அந்த 4 பேருக்கு உதவக்கூடிய ஒரு இடத்துல, இல்ல நம்ம கண்ணால காலால நம்ம பார்க்கக்கூடாத இடத்துல, நம்ம எந்த இதெல்லாம் பார்க்கலையோ அந்த இடத்தெல்லாம் நம்மளோட குடும்பத்தோட போய் பார்க்கணுன்ற அனுகிரகத்தை கேளுங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையில எது எது கிடைக்கணுமோ, வெளிநாட்டுக்கு போகக்கூடணும் அப்படின்ற ஒரு யோகம் கிடைச்சுன்னா நிச்சயமா போவீங்க. ஸோ இந்த முகூர்த்தத்துல நான் பூஜை பண்ணி மலேசியா போய் மலேசியால இருக்கக்கூடிய குடவர கோவிலான ஸ்ரீரடி சாய்பாபாவை வந்து தரிசனம் பண்ணுங்க. ஆனா போகும்போது நான் பாபா வேண்டினதுனால பாபா மட்டும் தான் பார்த்தேன். ஆனா அந்த மலேசியா பத்து மலை முருகனை என்னால பார்க்க முடியல. ஏன்னா நான் வேண்டலை, அந்த முருகனை நான் பார்க்கணும்னு வேண்டலை. ஆனா அதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து முருகன் ஏற்படுத்தினாரு. ஆனா அந்த நேரத்துல மனதார இறைவனை நினைச்சு பஜன் பண்ணும் பொழுது மழை பெய்தனால அந்த KL அப்படின்னு சொல்லக்கூடிய கோலாலம்பூர்ல மழையின் காரணமாக டிராபிக் ஏற்கனவே அதிகமா இருக்குங்க, எங்களை ஃபிளைட் பிடிக்க முடியாது, 10 மலை அதாவது 10 கேவ்ஸ் அந்த இதுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இறைவன் முடிவு பண்ணாதான் அந்த இறைவனை கூட அந்த இடத்துக்கு போனா கூட தரிசனம் பண்ண முடியும். ஸோ வேண்டும் முறையும் இருக்கு. ஸோ என்ன வேணுமோ அந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு எந்தக்காக போக போறீங்க, என்ன விஷயத்துக்காக போறீங்க, என்ன நடக்கணுன்றத கண்டிப்பா வேண்டணும். பசங்க நல்லா படிக்கணுன்றதுல ஒரு ஆணித்தரமான முழு நம்பிக்கையோட வேண்டணும். அது கரெக்டா வேண்டணும். அப்படி வேண்டினீங்கன்னா இந்த வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்தம் உங்க வாழ்க்கைக்கே மல மடங்கு மளமளவலன்னு வந்து மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, வளமாக்குங்க. நன்றி, வணக்கம்.